வணக்கம் மக்களே. இன்றைக்கி சிதம்பரம் பிச்சாவரம் சதுப்பு நில காடுகளுக்கு தாங்க கிளம்பிட்டுருக்கோம். அங்கே போட்டிங், அதுவும் இல்லாமல் நிறைய ஷூட்டிங் எல்லாம் எடுத்த இடம் அப்படிங்கிறதுனால நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடம் இருக்கிறத நாங்கள் கேள்விப்பட்டு இப்போ தாங்க நாங்கள் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் கிளம்புறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல நல்லா கூகுள் மேப்பில் பிச்சாவரம் போட் ஹவுஸ்னு தெளிவாக போட்டுக்கோங்க. ஏன்னா நாங்கள் வெறும் பிச்சாவரம் மட்டும் போட்டு அது ஒரு வில்லேஜ்குள்ளே போயிட்டு அப்புறம் நாங்கள் திருப்பி யூட்டர்ன் போட்டு திருப்பி ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தாண்டி போட் ஹவுஸ் கண்டுபிடிச்சி நாங்கள் கிளம்பணும். அதனால் போடும்போதே நீங்கள் வந்து பிச்சாவரம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் இல்லாட்டி போட் ஹவுஸ்னு போட்டு சர்ச் பண்ணி கிளம்புங்க. அப்படி கிளம்பும்போது கிள்ளை அப்படிங்கிற ஒரு ஊர் தாண்டி தான் போகணும். அது ஏன்னு தெரியல, இந்த ஊரில் மட்டும் டோல்கேட் எதுவும் கிடையாது. பட் ஆனால் ஊருக்குள்ளே என்ட்ராகிறதுக்கே அவங்க டெண்டர் மாதிரி விட்டு இது மாதிரி ஒவ்வொரு காருக்கும் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டுன்னு சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் 100 ருபீஸ் என்ட்ரி டிக்கெட் கொடுத்தோம், அதாவது அந்த ஊருக்குள்ளே போகிறதுக்கே. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க விட்டாங்க, ஒரு பில் மாதிரி கொடுத்து அவங்க விட்டாங்க. அப்புறம் இதை தாண்டி கிள்ளை நகராட்சி தாண்டி, அதாவது அந்த வில்லேஜ் தாண்டி அப்புறம் நாங்கள் கிளம்பி போயிட்டே இருக்கும்போது ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம பிச்சாவரம் காடு வந்துருச்சு. வழியெல்லாம் ஃபுல்லாக இந்த சீ ஃபுட் ஸ்டால் தான். நாங்கள் போனது சண்டேங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் மாடரேட்டாக இருந்தது. நாங்கள் மார்னிங்கே போயிட்டோம், ஒரு 10, 9:30 10 போலவே ரீச் ஆகிட்டோங்க. அப்போவே பார்த்தீங்கன்னாலும் அங்கே நல்ல கூட்டம் இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வீக்கெண்டை அவாய்ட் பண்ணிவிட்டு வீக் டேஸில் போங்க. அப்போ தான் வந்து பீஸ்ஃபுல்லாகவும் ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். இந்த சம்மர் டைமில் நீங்கள் போகிறதா இருந்தால் ஈவினிங் டைமில் போங்க. அப்போ தான் வெயிலேருந்து தப்பிக்கலாம். நாங்கள் நல்லா பீக்கான வெயிலில் போயிட்டு மாட்டிக்கிட்டோம். போகிறதா இருந்தால் குழந்தைங்க எல்லாத்துக்குமே கேப்பு இல்லை தலையில் போடுறதுக்கு ஏதாவது கவர் அந்த மாதிரி போட்டு கூட்டிகிட்டு போங்க. நாங்கள் வந்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸ் கார் பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக. இங்கே வந்து பார்க்கிங் ஃப்ரீ தாங்க. ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே அங்கே கிள்ளை நகராட்சிலேயே நம்மக்கிட்ட சார்ஜ் பண்ணிட்டாங்க 100 ருபீஸு. அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்து ஃப்ரீயாக இருக்காங்களா என்னன்னு தெரியல, ஃப்ரீ பார்க்கிங் எல்லாம். இங்கே வந்து ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரோ போட்டும் இருக்குது, மோட்டர் போட்டும் இருக்குது. மோட்டர் போட் அந்த ஸ்பீட் போட்டில் போகிறதுனா 1850, 8 பீப்புள் வந்து அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறதுனாலும் மற்றவங்க கூட ஷேர் பண்ணி அந்த 1850 கொடுத்து 2 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போவாங்க. உள்ளே வந்து இன்னும் இன்டீரியராக போவாங்க. ஆனால் அந்த காடு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கிளைகள் மரத்துக்கிட்ட போகணும் அப்படின்னா ரோபோட்டில் போனால் மட்டும்தான் முடியும். ஸ்பீட் போட்டில் போனால் நல்ல பெரிய தண்ணி இருக்கிற ஏரியாவுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க தவிர மரத்துக்கு கிட்டலாம் நீங்கள் உங்களால் போயிட்டு அந்த இதெல்லாம் சின்ன சின்னதாக விஷயத்தெல்லாம் ரசிக்க முடியாது. அதனால் நாங்கள் ரோபோட்டில் தாங்க போனோம். 4 பேருக்கு 4 வயசு குழந்தைக்கும் டிக்கெட் எடுக்கணும். ஸோ 4 பேர்த்துக்கு சேர்த்து நாங்கள் 450 ருபீஸ் பே பண்ணோம். வெயிட்டிங் டைம்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே டோக்கன் நம்பர் ஒன்று ஒன்றா கூப்பிடுவாங்க. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் போகணும். அங்கே அதுவும் பீக் டைமில் போனதுனால எங்களுக்கு ஒரு 40 மினிட்ஸே வெயிட்டிங் டைம் போல் இருந்தது. ஏன்னா ரோபோட் வந்து கொஞ்சம் ரேர், அது எல்லாருமே நிறைய பேர் அதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெயிட்டிங் டைம் ஜாஸ்தி தான். அங்கேயே லைஃப் ஜாக்கெட் எல்லாமே போட்டு விடுவாங்க. குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு ஏற்ற சைஸில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நாங்கள் போட்டுட்டு ரெடி ஆகிட்டோம். இப்போது நாங்கள் அடுத்து ஃபன் பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. உள்ளே போக போகிறோம். எங்கள் டோக்கன் கூப்பிட போகிறாங்க. ஸோ ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே நாங்கள் இதெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டோம். அவ்வளோதாங்க, போட் ஏற இடத்துக்கு வந்தாச்சு. இதுக்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு police officer, forest department officer உட்காந்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து ஒரு 20 ருபீஸ் கொடுத்து இன்னொரு டோக்கன் கொடுப்பாங்க. அது வந்து அவங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் டிக்கெட். ஆமாம், அவ்வளோதாங்க. எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் போட்டை வந்துருச்சு. அவர் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு டைம் கேட்டார். அவர் போயிட்டு வந்து வர வரைக்கும் கொஞ்சம் 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷத்துலேயே வந்துட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பியாச்சு. 1 hour பக்கம் ஆகிறதுனால நீங்கள் தேவையான தண்ணி, ஜூஸ் பாட்டில்ஸ், குழந்தைங்களுக்கு தேவையானது ஸ்நாக்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இதெல்லாம் கண்டிப்பாக தண்ணி மட்டும் கொண்டு போயிருங்க. குழந்தைங்களுக்கு தலையில் நாங்கள் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகாமல், ஏன்னா போகும்போது நல்லா மேகமூட்டமாக மழை வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை நம்பி போனோம். பார்த்தா கொஞ்ச நேரத்தில் நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போட்டிருக்க அங்கே ஆழம் இல்லாத பகுதி ஒரு இடத்துக்கு போனாங்க. ஸோ அங்கே வந்து லைஃப் போட்டை இது லைஃப் ஜாக்கெட்டே எடுத்து நாங்கள் தலையில் வச்சு கொஞ்சம் காப்பாற்றிட்டு வந்தாச்சு. கழட்டக்கூடாது, பட் ஆனால் எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இருக்காததால் ரொம்ப வெயில் அடித்ததுனால குழந்தைங்களுக்காக அதை நாங்கள் கழட்டி தலையில் வச்சு வந்துட்டோம். இந்த இடம்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த தசாவதாரமில் கல்லை மட்டும் கண்டால் அந்த சாங் ஷூட் பண்ண இடம் வந்து இந்த இடம் தானா? நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல தான்.
அப்புறம் இங்கே துப்பறிவாளன் படத்தில் ஒரு ஃபைட் சீன் இருக்கும். அந்த ஃபைட் சீன்லேயும் பிரசன்னா, ஈவன் ஒரு வினய் அவங்க எல்லாம் ஒரு ஃபைட் சீன் இருக்கும். அந்த ஷூட் கூட இங்கே தான் எடுத்தாங்க அப்படின்னு அந்த போட்டில் ஓட்டுறவர் சொல்லிட்டு இருந்தார். அவ்வளோதாங்க. நாங்கள் 1 hour முடிச்சுட்டு, ஜேர்னி முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ரிட்டன் வந்துட்டுருக்கோம். ஒரு 2 டேஸ் தங்கி டெம்பிள்ஸ் அண்ட் பிச்சாவரம்க்கு விசிட் பண்ணுறதுக்கு ஒர்த்தான இடங்க. இங்கேயே வந்து கேஃபிடேரியா அந்த பிளேஸ் எல்லாம் கேன்டீன் இருக்குது. எல்லாமே ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். ஆனால் ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, வெயில் டைமில் போயிடாதீங்க. ஈவினிங் ஆர் மழை காலத்தில் போங்க. இப்போ வந்து ரொம்ப பீக் வெயில் தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. குழந்தைங்கள்லாம் கூட்டிட்டு போனால் கொஞ்சம் சேஃபாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க. வெளியே அந்த கார் பார்க்கிங் பக்கத்துலேயே இந்த வியூ டவர் இருக்குது. இதுக்கு என்ட்ரி ஃபீ வந்து 10 ருபீஸ். இது மேலே போனீங்கன்னா ஃபுல் வியூ கிடைக்கும். நாங்கள் கொஞ்சம் டயர்டாக இருந்ததால் நாங்கள் ஏறல. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா Subscribe பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க, Like பண்ணிடுங்க. நன்றி.